Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை ஏசாயா இருபத்தி ஆறாம் அதிகாரம் மூன்றாவது வசனம் நான்காவது வசனம் சொல்லுகிறது பாருங்க. உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதுடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியா நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக் கொள்ளுவீர். ஆமென். உம்மை உறுதியாய், யாரை? இயேசுவை உறுதியாய் பற்றி கொண்ட மனதுடையவன். அப்ப மனசு இருக்குன்னு இயேசுவை பற்றி பிடித்து கொள்ள, இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளவோ என்ன இருக்கணும்? மனசு. இந்த மனசு இருக்கணும். அப்போ உம்மை உறுதியாய் பற்றி கொள்ள, அவரை உறுதியாய் பிடித்து கொள்ளணும். மன உண்மையே நம்பி இருக்கிறபடியா, இயேசுவை நம்பி இருக்கிறபடியா அவனை என்ன பண்ணுவாராம்? பூரண சமாதானத்துடன் காத்து கொள்ளுகிற தேவனாய் இருக்கிறார். நாலாவது வசனம் சொல்லுது பாருங்க, கர்த்தரை என்னென்னைக்கு நம்புங்கள், கர்த்தராகிய யெகோவா நித்திய கன்மலையாய் இருக்கிறார். ஆமென். இயேசுவை என்றென்றைக்கு நம்புங்கள். அல்லேலூயா. நல்ல கவனிங்க, கர்த்தராகிய யெகோவா நித்திய கன்மலையாய் இருக்கிறார். நமக்கு அவர் எப்படி இருக்காரா? உங்களுக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் அவர் நித்திய கன்மலையாய் இருக்கிறார். அல்லேலூயா. இப்ப கர்த்தரை என்றென்றைக்கு நம்புங்கள், இயேசுவை என்றென்றைக்கு நம்புங்கள். கர்த்தராகிய யெகோவா நித்திய கன்மலையா இருந்து உங்களை நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். தகப்பனே உம்மை துதிக்கிற சோத்திரம். கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிற சோத்திரையா. நேற்றும் இன்று மாறாத எங்களுடைய நல்ல தகப்பனோட பரிசுத்த கரத்துல ஒரு விசையாய் தாழ்த்தி உங்களுடைய பொற்பாதத்தை தருகிற அந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெரியவர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.